அன்பர்களே, அறிஞர் பெருமக்களே, இன்று நாம் உலக அமைதி என்ற பொருள் பற்றி சிந்திக்க இருக்கிறோம். பொதுவாக உலக அமைதி என்ற ஒரு சிந்தனை எடுக்கிற போது பெரும்பாலான மக்கள் அதை பற்றி நமக்கு என்ன தேவை என்ற அலட்சியம் கொள்வது இயல்பாக இருக்கிறது. உலகிலே அமைதி இல்லையானால் அது தனி மனிதன் வாழ்விலே அமைதி இருக்கவே முடியாது. ஏனென்றால் உலகிலே எந்த மூலையில என்ன சிக்கல் இருந்தாலும் அது பரவி அதனுடைய விளைவு எல்லார் வாழ்க்கையும் பாதிக்கத்தான் செய்யும். இது இன்று வாழக்கூடிய மக்கள் அனைவரும் உணர வேண்டிய ஒன்றாகும். இப்போ இந்த உலகம் உலகம் எத்தனை இருக்கிறது? ஒரே உலகம்தான் இருக்குது. எல்லாரும் பிறக்கிறோம், வாழறோம். தண்ணி எத்தனை இருக்குது? கடல் ஒன்றுதான். அங்கங்கே பிரிந்திருந்த போதிலும் கூட ஒரே கடல் தான் உலகுக்கு. அந்த கடல் நீர் சூரியனுடைய வெப்பத்தினால ஆவியாகி மேலே மேகமாகி உலகம் முழுவதும் சுத்தி வந்து எந்தெந்த இடத்துல மழை வேணுமோ அந்த மழையை பொழிய வைக்கிறது. தண்ணீரும் ஒன்றுதான். நாம் சுவாசிக்கிற காற்று எடுத்துக்கொள்ளுங்க, இது ரெண்டு காற்றா இருக்குது உலகத்துல. பூமியை சுற்றி ஒரு பத்து பத்து மைல் வரையில மனிதன் வாழக்கூடிய உபயோகமான காற்று இங்கதான் இருக்கிறது. அந்த காற்று ஒருவர் இழுக்கிறது, விடுறது, மறுபடியும் அது முழுமையான காற்று மண்டலத்தோடு சேர்ந்த போது மறுபடியும் இன்னொருத்தர் இழுக்கிறாங்க, விடுறாங்க. அப்படி ஒரே காற்றை உலகம் முழுவதும் உள்ள மக்கள் இழுத்து விட்டு சுவாசித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சூரியனும் ஒன்றுதான், உலகம் ஒன்று, தண்ணி ஒன்று, சூரியன் ஒன்று, காற்று ஒன்றுதான். இவைகளெல்லாம் இல்லாத மனிதன் வாழ முடியாது. ஆனால் இந்த நான்கில ஏதேனும் மனிதன் படைத்தது உண்டா?
பாருங்க, இல்லையே. எதற்காக மனிதன் மனிதனோட போராடுறான், போரிட்டு மடியறான்? இதை ஒழிக்க முடியாதா? உலகம் முழுவதும் உள்ள வாழ்க்கை சிக்கல்களை கவனிப்போம். மக்களுக்கு உள்ள துன்பங்களை எல்லாம் நாம் கணக்கெடுத்து பார்த்தோமானா இயற்கையில எந்த குறைபாடும் இல்லை. இறை ஆற்றலின் கருணையினால இயற்கையில எல்லா வளமும் சரியா தான் இருக்கு. மனிதன் தான் அவனுக்கே வாழ தெரியாத செய்து கொண்டு இருக்கக்கூடிய துன்பங்களும் மற்றவர்களை செய்யக்கூடிய வினையின் விளைவாக வரக்கூடிய துன்பங்களும் தான் உலகத்துல இருக்கிறதே தவிர இயற்கையில இயற்கையினால ஏற்படக்கூடிய துன்பங்கள் இல்லை. அப்படி பார்த்தா எத்தனையோ வகையில மனிதன் மனிதனுக்கு தீமை செய்து கொண்டிருக்கக்கூடியது உலகம் முழுவதும் நீண்ட காலமாக பரவி விட்டது. இது ஏன் இப்படி பரவி கொண்டு வருகிறது, நிலைத்திருக்கிறது, போக்க முடியவில்லை என்று பார்த்தீங்கன்னா மனிதன் பழக்கத்துக்கு அடிமை. ஏதோ ஒன்றை பழகி கொண்டா அதை தொடர்ந்து அதையே செய்து கொண்டிருப்பதே தவிர ஏன் இதை செய்யறோம், இது செய்வதனால என்ன விளைவுகள் வரும், அது தேவைதானா என்று சிந்தித்து அதை மாற்றிக்கொள்ளும் திறன் பெற்றார் ரொம்ப சில சிலரை தான். ஏதோ ஒரு காலத்துல யாரோ ஒருத்தர் மாற்றிக்கொள்வாங்க, அவர்களை மற்றவர்கள் மாற்றிக்கொள்ள விடவும் மாட்டார்கள். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த உலகத்துல போர் எத்தனை போர் ஆங்காங்கே சின்ன சின்ன போராகவும் உலகத்துல ரெண்டு போர்கள், அது உலக அளவுல நடந்த போர் ரெண்டு. என் வயதுக்கு உள்ளாகவே நான் என்னுடைய நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராவது ஆண்டு பிறந்தேன். பதினெட்டாவது ஆண்டுல ஒரு யுத்தம் முடிஞ்சது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டாவது ஆண்டுல ஒரு யுத்தம், உலக யுத்தம் முடிஞ்சது. இந்த ரெண்டு யுத்தத்திலையும் என்ன என்ன துன்பங்கள் மக்கள் பட்டாங்கன்றத எனக்கு நல்லா தெரியும், உங்களுக்கும் தெரியும். உங்களுக்கு நாற்பத்தி ரெண்டுல நடந்த யுத்தம் பெரும்பாலானவங்களுக்கு தெரியும். இப்போ எடுத்துக்கொள்ளுங்க, யுத்தம் மனிதனுக்கு தேவைதானா? எதற்காக மனித குலத்துல யுத்தம் வருகிறது? போர் தேவைதானான்னு பார்த்தா சாதாரணமான சிந்தனையாளர் கூட தேவையே இல்லை. ஏன் போர்? போர்னால என்ன வேணும் மனிதனுக்கு?
அந்த மாதிரியான விடைதான் வேணும். அப்படி இருந்து கூட காலங்காலமாக போர் நடந்து கொண்டே இருக்கிறது. இது பழக்கத்தினால வந்த எந்த குற்றங்கள் சமுதாயத்தில் இருந்தாலும் அதுல விளையக்கூடிய தீய விளைவுகள், அந்த தீய விளைவுகளை கொண்டே வாழ்க்கை நடத்தக்கூடியவர்கள் சிலர் கூட்டம் கூட்டமாக வந்துடுறாங்க. இந்த காரணத்தினால்தான் அவர்கள் வாழ்வதற்காக அந்த தீய பழக்க வழக்கங்கள் அல்லது சம்பிரதாயங்கள் அதை யாரும் மாற்றவே முடியாது இருக்கிறதுக்கு அதுதான் காரணம். இல்லையானா இன்றைக்கு எத்தனை வகையில மனித குல வாழ்வுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய செயல்கள் உலகத்துல நடந்து வருதுன்னு பாருங்க. யுத்தம் யுத்தம் தேவைதானா? இல்லை. ஏன் பின்ன யுத்தம் என்று என்றோ ஒரு காலத்துல ஏற்பட்டது. அதற்கு ஆட்களை தயார் பண்ணாங்க, ஆயுதங்களை தயார் பண்ணாங்க. யுத்தம் முடிஞ்சு போச்சு. ஆனா ஆயுதங்களை தயார் பண்ணாங்களே அந்த ஆலைகள் சும்மா இருக்கு. அந்த ஆலைகளுக்கு சொந்தக்காரர்கள்லாம் இது ஆயுதங்களை தயார் பண்றதை நிறுத்திட்ட பிறகு பொருளாதாரத்துல வறட்சி அவங்களுக்கு. அதனால எப்படியாயிலும் இந்த ஆயுதங்கள் தயாராயிட்டே இருக்கணும். ஆயுதங்கள் தயாராகணும்னு சொன்னா யுத்தம் நடந்து கொண்டே இருந்தாதான் உலகத்துல ஆயுதங்கள் வேலை போகும். இதனால நீங்க ஆராய்ந்து பாருங்க, எந்த எந்த செயல்கள் மனிதனுக்கு துன்பம் விளைவிக்குமோ, மனித குலத்துக்கு தீமை விளைவிக்குமோ, அதை கொண்டே வாழ்க்கையை நடத்தக்கூடிய மக்கள் கூட்டம் கூட்டமாக ஆங்காங்கே இருந்து அந்த தீய செயல்களையே நிலைக்க செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை உணர்ந்த பெரியோர்கள் மதங்கள் மூலமாக சொல்லியிருக்காங்க, ஏதோ சாதாரண விளக்கமாக கொடுக்கறாங்க. யார் கேட்டாங்க? இல்ல, தொடர்ந்து வருது. இப்படியே போய்கொண்டு இருந்தால் என்ன ஆகும் உலகம் என்று பாருங்க.
ஒரு சிறிய உதாரணம் சொல்றேன். ஒரு யுத்தம் நடந்ததானால் மக்கள் ரெண்டு பங்கு ரெண்டு பகுதியா பிரிகிறாங்க. ஒரு பகுதி மக்கள், ஒரு குழு இன்னொரு குழுவை கொன்று குவிக்கிறாங்க. வெற்றி, அதுக்கு பேர் வெற்றி. இவன் மிச்சப்படுறவன் யாரு? கொன்றவன், கொலையாளி மிச்சப்படுறான். மற்றவன் தான் போயிட்டானே. சரி, இது போச்சு. இன்னும் ஒரு பத்து வருஷம் பத்து இன்னொரு யுத்தம் வருது. அன்றைக்கு ஒரு பலர் சேர்ந்து இதே போல ரெண்டு குழுவாக பிரிகிறாங்க. ஒரு குழுவை இன்னொரு குழு அழிக்குது. மிச்சப்படுறவங்க யாரு? அதுவும் கொலைகாரன் தான். இப்படியே உலகத்துல யுத்தம் நடந்து கொண்டே இருக்குமேயானால் உலகத்துல நீடிச்சு வாழக்கூடியவங்க யாரா இருப்பாங்க? கொலைக்காரர் தான் மிஞ்சுவாங்க. அத்தகைய உலகம் வேண்டுமா? ஆயுத தளவாடங்கள்ல இப்போ எவ்வளவு விஞ்ஞானிகளுடைய அறிவு வீணாகி போகிறது என்று பாருங்க. சாதாரணமா ஃபேக்டரியில அல்லது டெக்னாலஜியில விஞ்ஞானிகளுடைய அறிவு எவ்வளவு பயனுள்ளதாக அமைகிறதோ அதை விட அதிகமாக இராணுவத்தில் செலவாகுது. இராணுவத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு, அதாவது நாட்டு தலைவர்களுக்கெல்லாம் அவர்களுக்கு ஒரு வலு வேணும், மனோவலிவு வேணும். என்ன வலிவு? நம்ம நாட்டில் யுத்த தளவாடங்கள் அதிகமாக இருக்கணும். அது எப்படி? மற்ற நாட்டை விட என் நாட்டில் அதிகமான பலம் உள்ளதாக இருக்கணும். பலம் உள்ளதுன்னு சொன்னா சீக்கிரமாக எண்ணிறந்த மக்கள் கொன்று குவிக்கக்கூடியது, அப்படி வேணும். இந்த போராட்டத்துல எப்படி உலகம் முழுவதும் அவர்களை விட நான் அதிகமான கொலை கருவிகளை வைக்கணும், செய்யணும் என்ற எண்ணம் வளர்ந்துகிட்டே போனால் என்ன ஆகும்? இதுவரையில யுத்தத்துக்காக எடுத்த முயற்சியும் செலவும் என்ன ஆச்சுன்னு பாருங்க. அதுல பத்துல ஒரு பங்கு யுத்தம் வேண்டாம், சமாதானமாக வாழணும் என்ற முயற்சி எடுத்து இருந்தா என்றைக்கோ யுத்தத்தை நிறுத்திட்டு இருக்கலாம். அதற்கு துணிந்து செயல்படக்கூடியவங்க, மனித குலத்துக்காக நன்மைக்காக பேசக்கூடியவர்களும் அதற்காக பாடுபடக்கூடியவர்களும் துணிந்து வெளியே வரல. மதத்தை பத்தி பேசுறதுக்கு வந்தாங்க, பொருளாதாரத்தை பத்தி பேசுறதுக்கு வந்தாங்க. ஆனா யுத்தத்தை பற்றி இது வரைக்கும் யுத்தம் அதனால மனித குலத்துல சட்டபூர்வமான நிகழ்ச்சியாக ஒத்துக்கொள்ளப்பட்டது. எந்த நாட்டிலேயாயிலும் யுத்தம் செய்யறது தவறு என்று சட்டம் வந்ததா? ஏன் வரல? அந்தந்த நாடும் ஒரு பகுதி யுத்த தளவாடங்களை செய்யறதையும், அந்த யுத்த தளவாடங்களை செய்யறது, விற்கிறது அல்லது வாங்கிறது, இதுல எவ்வளவு சலுகை ஆட்சியாளர்களுக்கு கிடைக்குது என்றதை யோசித்து பாருங்க. எந்த ஆட்சியாளனாகலும் வந்தா நீங்க பத்து வருஷம் இருக்கலாம், இருபது வருஷம் இருக்கலாம், உங்க ஆயுள் வரையும் நான் இருக்கலாம் நான் இருக்குது எல்லாம் நாம் தேர்ந்தெடுக்கிறோம், அஞ்சு வருஷம் இருக்கலாம்னு சொல்றோம். அதுக்குள்ள ஏதோ சமயம் வந்ததுன்னா ரெண்டு வருஷத்திலே மூணு வருஷத்திலேயே கூட ஆட்சி போயிடுது. அப்போ அந்த ஆட்சிக்கு வரக்கூடிய தலைவன் இருக்கிற வரைக்கும் பெரிய அளவுல தனக்கு வருவாய் வேணும்னா இந்த லைசன்ஸ் அது அதெல்லாம் சுண்டக்கா, அது மசுரை சுட்டா கறி ஆகுமா அப்படின்னு சொல்லுவாங்களா அந்த. ஆனா ராணுவ தளவாடமாக ஒரு ஆட்சி வருவாய் வறுமையானால் அது இவனுடைய காலத்துக்கும் வரும், பல தலைமுறைகளுக்கும் வரும். அந்த அளவுக்கு அதுல வருவாய் வரும். அதனால எந்த ஆட்சி தலைவனும் உலக சமாதானத்துக்காக முயற்சிக்கிறது இல்லை, ஒத்துக்கொள்றது இல்லை. அப்படி யாராயிரம் முயற்சி எடுத்தா அவனை முதல்ல தீர்த்து கட்டிடுறது. அந்த அளவுல நடந்துகிட்டே வரும். இதுக்கு என்னதான் செய்யலான்னு பாருங்க.
நான் இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆண்டு தொடங்கி இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் தொடர்ந்து மேல்நாட்டுக்கு, அதாவது அமெரிக்காவுக்கு சென்றிருக்கிறேன். வழியில சில நாடுகளுக்கு சென்றிருக்கிறேன். போய் அங்க முடிவா சேர்ற இடம் அமெரிக்கா தான். அதுக்கு அங்கேயே சில நாட்கள் சில இடங்கள்ல சுத்திட்டு திரும்பி வர்றது அங்க இருந்து தான் வர்றோம். இந்த உலக சமாதானத்துக்காக நம்ம சங்கமே அமைச்சது உலக சமாதானத்துக்கு ஆகையினால அந்தந்த ஊர்ல போற இடங்கள்லாம் எப்படி இருக்குது இதனுடைய ரியாக்ஷன், வரவேற்பு என்றதெல்லாம் வச்சு நம்ம சங்கத்துடைய முறைகளை எல்லாம் எடுத்து பேசுவேன். அது ரொம்ப பேருக்கு கவர்ச்சியா இருந்தது. அதுல ஐக்கிய நாடு சபை இருக்கிறதே நம்ம உலகம் முழுவதும் பொதுவாக கொண்ட ஒரு சபை. அது அது நியூயார்க் சிட்டியில கடற்கரையில இரண்டாவது தெரு, அங்கதான் ஐக்கிய நாடு சபை அமைந்திருக்கிறது. இருபத்தி ஏழு கட்டடங்கள், இருபத்தி ஏழு ஸ்டோரிஸ். எவ்வளவு பெரிய ஆர்கனைசேஷன் தெரியுமா? அவ்வளவு பெருசு, அவ்வளவு ஆபீஸ் எல்லாம் இருக்குது. என்ன வேலை அவங்களுக்கு கேட்டீங்கன்னா, உலகத்துல சண்டை வராத காக்கணும், அவ்வளவுதான், பாதுகாக்கணும். அதுக்காக தான் ஏற்படுத்தினாங்க, உலக சமாதானத்துக்காக தான் ஏற்படுத்தினாங்க. ஆனா அங்க என்ன நடக்குதுன்னு சொன்னா, அந்த ஐக்கிய நாடு சபைய ரெண்டாக்கிட்டாங்க, ரெண்டு கவுன்சிலிங். ஒன்னு ஜெனரல் அசம்பிளி, இன்னொன்னு செக்யூரிட்டி கவுன்சில். நேரடியாக நான் பார்த்து அங்க எல்லாம் அட்டன் பண்ணிட்டு வந்த பிறகுதான் நான் சொல்றேன் உங்களோட. சிலர் நம்பவே மாட்டாங்க, இந்த ஊர்ல இருந்து அந்த ஊருக்கு போறதா சாதாரண காரியமானு நினைப்பாங்க. அப்படி போனாலும் ஐக்கிய நாடு சபையில போய் உள்ள இதெல்லாம் கண்காணிக்க முடியுமா என்று நினைப்பாங்க. ஐக்கிய நாடு சபையிலேயே எல்லா நாட்டு பிரதிநிதிகளோட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி ஒரு பொதுக்கூட்டத்தில் நான் பேசியிருக்கேன். அவங்களே ஏற்பாடு செய்த பொதுக்கூட்டம், உலக சமாதானத்தை பற்றி நான் பேசணும்னு நான் சொன்னேன்றதுக்காக அதுல சேர்ந்தவர்களெல்லாம் எல்லாம் ஏற்பாடு செய்தாங்க. நம்ம நாட்டில் இருந்து போய் அங்க ஒருத்தர் ஒரு நல்ல பொசிஷன்ல இருந்தார். அவர் பேரு சி வி நரசிம்மன் என்றவர். அவர் வந்து தலைமை தாங்க, டிப்டி செக்ரட்டரி ஜெனரல் அவர். அவர் தலைமை தாங்க, அந்த தலைமையின் கீழே எல்லா நாட்டு பிரதிநிதிகளும் சேர்ந்து அன்றைக்கு லஞ்ச் டைம்ல இந்த இதை ஏற்படுத்துறாங்க. அமர்ஷீல்டு ஆடிட்டோரியம் பேர் போனது. அங்கே உலக சமாதானன்றதை பற்றிய பேசினேன். அங்க என்னன்னா, உலக சமாதானம் என்ற பெயரோட இந்த சபையை ஆரம்பிச்சுட்டு அதுக்கு முரணாகவே எல்லா காரியங்களும் நடந்து போறதுனால இது வெற்றி பெறாதே, இதை கொஞ்சம் மாற்றி அமைக்கணும். எல்லா நாடுகளும் இதுல மெம்பராக இல்லை, சில நாடுகள் இருக்கு, நூத்தி இருபது நாடுகள் தான் இருக்குது மெம்பரா, இன்னும் எண்பது நாடுகள் மெம்பராக ஆகல. அவை அவங்களையும் மெம்பராக மாற்றி எந்த நாடு தவறு செய்தோ அந்த நாட்டை திருத்துறதுக்கோ கண்ட்ரோல் பண்றதுக்கோ தண்டிக்கிறதுக்கோ இந்த சங்கத்துக்கு அதிகாரம் இருக்கணும். ரெண்டாவது சொன்னேன். மூன்றாவது, நீங்க எந்த எந்த இடத்துல சண்டை போடுறாங்களோ, ரெண்டு நாடுகள் சேர்ந்து சின்ன சின்ன சண்டையா வந்தாலும் அங்க போய் நீங்க நிறுத்திங்க சண்டைய என்ன சொல்றீங்க. இன்னொருத்தரை நீங்க ராணுவ தளவாடங்கள்ல இனிமே உபயோகிக்காதீங்கன்னு சொல்றீங்க. ஆனா அப்படி செய்துட்டாங்கன்னா அடுத்த மாதமே பக்கத்துல இருக்கக்கூடிய ஆபத்தை பாதுகாக்கிறதுக்கு யாரு? அதனால என்ன செய்யணும், உலகம் முழுவதும் சேர்த்து தானே சேர்ந்து தானே இந்த ஐக்கிய நாடு சபை இருக்குது. இந்த செக்யூரிட்டி கவுன்சிலுங்கிற ஒரு ரெசல்யூஷன் போடுங்க. நான் வந்து அந்த ரெசல்யூஷனை அங்கே இருந்து அங்கேயே இருக்கக்கூடிய ஒரு லாயருங்க, அதாவது பேரெடுத்த ரொம்ப சீனியர் லாயர்.